இப்போ நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா எண்ணெய் கரைசல் பார்க்க போகிறோம். 3 எண்ணெய் கரைசல் இருக்குது, அப்புறம் 5 எண்ணெய் கரைசல் இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், குங்கெண்ணெய். இந்த 3 எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது 5 போடலாம், 3 போடலாமா?
3 5 போட, 5 தான் வாங்கி வந்துச்சா?
5 வாங்க சார், 5 போடலாம், 3 சொல்லிக்கலாம் அப்படியே.
ம் 5 போட, 5 தான் மைனஸ் அதே தான் உனக்கு.
என்ன சொன்னால் வேப்ப எண்ணெய்.
ம் சரி.
ஓகேவா?
இப்போ அந்த மீன் அம்பலம் பார்த்தீங்கல்ல, அதில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பூக்காத மரம் கூட பூக்கும்.
100 100 100 100.
அது இப்போ நம்ம செடி, இப்போ நம்ம கத்திரிக்காய் வைக்கணும், இல்லை வேறு ஏதாவது வைக்கிறோம்னா வச்சுங்க, ஒரு காய் கம்மியாக இருக்குதுன்னா நீங்கள் மீன் அமிலம் அடிச்சுன்னா நல்லா பூக்க வாய்ப்பு உண்டு.
மீன்
அது என்ன பண்ணுறோம், மாங்காய் மரம், இப்போ மாங்காய் மரம் காய்க்கவே இல்லைப்பா, அது என்னப்பா சொல்லுது, நீங்கள் மாங்காய் மரத்தில் அடிச்சிங்கன்னா வச்சுங்க, சிலதெல்லாம் காய் அப்படியே கருகிடும் உங்களுக்கு. நம்ம சாதா நம்ம இதுக்கு மட்டும் நெல் பயிர்
இப்போ பலாப்பழம் காய கேட்கல, அது கீழே விடலாமா? அது ஸ்ப்ரே பண்ணோம், கீழே விட்டோம்.
நீ கீழே கீழே விடலாம். நீங்கள் கீழே நீங்கள் அது தாராளமாக விடலாம், ஈஸியாக தாராளமாக நீங்கள் கீழே விடும்போது ஆமாம் எல்லாத்துக்கும்
பலா மரத்துக்கு விட்டோம்னா
சார், மீன் கரைசல் வந்து தரையில் விடுறதுக்கு 200 லிட்டருக்கு எவ்வளோ மிக்ஸ் பண்ணலாம்?
தாராளமாக உங்களுக்கு இது வரும். ம் ஐயா, ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 2 லிட்டரு இல்லை 3 லிட்ரு
வேணா விடுப்பா, விட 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 விட.
அதே கணக்கு தான். மீன்
ஒரே
உங்கள் கை
அமிலம் அதே கணக்கு.
ஒரே அதே தான் இதுவும்.
மீன் ஊற்றிக்கிச்சு ஓகேவா?
நீ வேணால் 3 லிட்டர் கூட சேர்த்து விட்டுங்க, கீழே வரதை பற்றி பிரச்சனையே கிடையாது உங்களுக்கு பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு நீங்கள் இல்லை அந்த மாதிரி இப்போ தண்ணி பசங்களா அடுத்து வேறு ஏதாவது வளைச்சி கொடுங்க, கீழே மீன் அமிலமே விடாதீங்க, வேறு ஏதாவது விடுங்க. அந்த மாதிரி விட்டால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு. இல்லை முதல்ல என்ன போடலாம், முதல்ல என்ன போடலாம்?
வேணாம் கரையாது.
ஆ ஆஹா
ஆமாம்.
இதில் பிடிச்சிக்க, இதில் பிடிச்சிக்க, இதில் பிடிச்சிக்கோ, இதில் பிடிச்சிக்கோ.
சொல்கிறதுக்கு இல்லை அதை பிடிச்சி நான் அவங்ககிட்ட தெளிவாக சொல்கிறதுக்கு தான், வேறு என்ன?
வேப்ப எண்ணெய்
இல்லை இல்லை சொல்லிக்க.
சரி ஓகே.
என்ன எண்ணெய்?
அந்த டப்பாவில் பிடிச்சிச்சின்னா அப்புறம் எண்ணெய் எடுக்க முடியாது.
சார் டப்பா எங்க?
என்ன வேப்ப எண்ணெய், பொங்க எண்ணெய்,
இதோ இருக்கா,
எண்ணெய் கரைசல்.
தனி இன்னொரு சின்ன டப்பா இல்லை, அதை கரைச்சி காமிக்குது.
இதிலே ஊற்றிருப்பா எல்லாத்தையும். அதான் இந்த டப்பாவில் தண்ணி அது வேணாம் வேணாம்.
சரி ஓகே, தண்ணி வச்சு. சரி ஓகே விடு. ம் சரி.
இதிலே ஊற்றிடலாம் விடு. மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஊற்றி இதில் ஊற்றிட்டேன்.
ம்
இதில் அந்த ஜக்கு கொடுக்குறாரு.
விளக்கடை சொல்லுவோம்.
தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றினு இல்லாமல் எவ்வளோ தண்ணி வச்சுக்கிறேன் சார்?
எண்ணெய் கரைசல், எண்ணெய்
ஆ
தண்ணி கம்மியாக இருக்குது,
கரைசல்,
புரியல.
தண்ணி கம்மியாக இருக்குது.
இந்த வர எடுத்துலாம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம், இன்னும் கொஞ்சம் தண்ணி
ம் சரி,
இழுப்பு எண்ணெய்.
ஊற்றலாம்.
தண்ணி ஊற்றுறேன்.
மொத்தம் இது எவ்வளோ வருது? 100 200 300 500 வருதா? 500 தண்ணி வச்சுக்கலாம்.
நம்ம 500 500
500 தண்ணி வைக்கணும். இன்னும் கொஞ்சம் ஊற்றுறேன். 6 லிட்டர் தண்ணி. ஓகேவா?
இந்த வரேன். இழுப்பு தான் சொல்கிறேன்
வேப்ப எண்ணெய், பொங்க எண்ணெய், கடுகு எண்ணெய், இழுப்பு எண்ணெய், இன்னொன்று
நான். இதோ வரேங்க. இன்னும் பொங்கு எண்ணெய் ஒன்று, இழுப்பு எண்ணெய் ஒன்று, கடுகு எண்ணெய்.
விளக்கெண்ணெய்.
ம் விளக்கு எண்ணெய் இருக்கிறீங்க.
ஆமாம்,
ஆமாம்,
ஒரு 200 கிராம் நீங்கள் சோப்பு கரைசல் போடணும் கண்டிப்பாக.
இந்த வரேன். இந்த
எவ்வளோ கிராம்?
200 கிராம்
சொல்லுங்க.
Poochi Viratti.
பூச்சி வரைக்கும் சரி, பூ பூக்கிறதும் சரி, நல்லா பூ பூக்க வாய்ப்பு உண்டு.
உங்களுக்கு பூ பூக்கிறதுக்கு
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா 3 எண்ணெய் கரைசல் பார்த்தீங்கன்னா அது பூச்சி வெரைட்டிக்கு நல்லா யூஸ் ஆகும். அதை வந்து வேப்பெண்ணெய் அதை எழுதிங்கன்னா இப்போ சொல்கிறேன், நீங்கள் எழுதிங்க. இப்போ நம்ம தயார் பண்ணது வந்து 5 எண்ணெய் கரைசல் மட்டும் நம்ம ரெடி பண்ணுவோம்.
5 எண்ணெய்
இப்போ நான் 3 எண்ணெய் கரைசல் மட்டும் உங்களுக்கு விளக்கமாக நான் சொல்லிடுறேன். நான் அதெல்லாம் நான் சொல்லிடுறேன்.
சொல்லு.
100 மில்லி வாங்கிக்கிறோம்.
இப்போ வந்து நம்ம இல்லை அது 100 மில்லி நமக்கு இங்கே ரெடி பண்ணுறதுக்கு நம்ம சொல்கிறோம், நம்ம இது பண்ணுறது நம்ம தனியாக சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 3 எண்ணெய் கரைசல் அது பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், குங்கெண்ணெய். அதை எழுதிங்கண்ணா. அந்த 3 எண்ணெயும் எடுத்துக்கங்க. ஆமாம், இழுப்பெண்ணெய், குங்கெண்ணெய், இந்த 3 எண்ணெய் எடுத்துக்கங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அரை அரை லிட்டரு வருது, இல்லை ஒரு ஒரு லிட்டரு கூட நீங்கள் எடுத்துக்கங்க. நீங்கள் உங்கள் அளவு எப்படி வேணால் நீங்கள் எடுத்துங்க. நீங்கள் ஏக்கருக்கு இல்லையா, இதை நான் சொல்லிடுறேன் நான், அதை ஏக்கருக்கு நான் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் அரை அரை லிட்டர் கூட எடுத்துங்க. அரை லிட்டர் எதுவுமே 1.5 லிட்டர் ஆகுது உங்கள் கணக்கு உங்களுக்கு. இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து
வேப்பெண்ணெய், உங்கள் எண்ணெய், இழுப்பெண்ணெய்,
இந்த இதுவும் போட்டுடலாம், நம்ம சோப்பு, காதி சோப்பு போட்டுடலாம். அப்படி இல்லையா கொத்தரங்காய் சாறுன்னு தனியாக விற்கிது நம்மளுக்கு. அந்த கொத்தரங்காய் சாறு பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் லிட்டரே போதும் உங்களுக்கு, 250 ml போதும் உங்களுக்கு.
கொத்தரங்காய் சாறு கிடைக்கிறது நம்ம எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். கொத்தரங்காய் அரைச்சி அரைச்சி எடுக்கலாம்.
எடுக்கிறதுனா எடுக்கலாம், தனியாக கிடைக்குதுன்னா கிடைக்குது. அது வேணும்னா
அரைச்சி அரைச்சி எடுக்கலாம், நம்மளே எடுத்துக்கலாம்.
அது சாறு எடுக்கணும்னா லேட்
நீங்கள்
கிடைக்கிறதுன்னா அரைச்சி அரைச்சி.
ஆகும்.
தண்ணி இல்லாமல்
ஐயா ஆமாம், அது
ஆமாம்,
சாறு கிடையாது.
லேட் ஆகும். நீங்கள் வேணும்னா சொல்லுங்கள், அது இருக்குது. இது அதை நம்ம ரெடி பண்ணிக்கணும், நம்ம தரலாம் நம்ம. ஐயா
200 கிராம் எடுத்தால் போதும்ண்ணா.
அது 200 ml ஊற்ற போதும்.
நீங்கள் ஸோ எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ மொத்தம் நம்ம அரை லிட்டர் எடுத்துருக்கோம், அதுக்கு அரை லிட்டருக்கு தகுந்தது.
ஆனால் தப்பி தவிர நீங்கள் ஷாம்பு எடுத்தீங்கன்னா நீங்கள் அரை லிட்டர் ஷாம்பு வாங்கினாலும் நீங்கள் ஊற்றி ஊற்றி பார்த்து காய்ச்சி ஆகணும் நீங்கள்.
இப்போ நீங்கள் இல்லை, நீங்கள் ஷாம்பு அவ்வளோ போட்டிங்கன்னா இப்போ நேரம் ரொம்பிட்டு இருக்கும் டப்பாவே. அப்போ கலக்கும் போது உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, நுர அவ்வளோ வரும்.
அந்த நிறைய ஆமாம் அவ்வளோ வரும் அது.
அது ஒரு மீன் இருந்தாலும் உங்களுக்கு 3 ஷாம்பு போட்டாகும்.
நீங்கள் இப்போ இது 3 எடுத்துட்டீங்களா, அது அரை லிட்டர் சேர்த்தா மொத்தம் 2 லிட்டர் ஆச்சு உங்கள் கணக்கு. இப்போ அதை எடுத்துட்டீங்கன்னா இப்போ 1 லிட்டர் தண்ணி நல்லா வளர்ச்சி நல்லா வளர்ந்த பயிராக இருந்தால் 5 ml போதும் 1 லிட்டர் தண்ணிக்கு. அதை இலை சுட்டு புழு எல்லா புழுவும் நம்ம கட்டுப்பட வாய்ப்பு
1 லிட்டர் தண்ணிக்கு எவ்வளோ சொன்னீங்க? 5 ml.
5 ml. அதே நல்லா பயிர் வளர்ச்சியாக இருந்தால், இல்லை நீங்கள் பயிர் இப்போ தான் வச்சு 15 நாள் 20 நாள் அது பூச்சி வருதுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா 2.5 ml போட்டுடலாம் நீங்கள் 1 லிட்டர் தண்ணிக்கு.
என்ன
இது வந்து இப்போ நீங்கள் 3 எண்ணெய் கலந்துட்டீங்களா, அது கூட கொத்தரங்காய் சாறு சேர்ந்த பிறகு நீங்கள் தண்ணியில் போட்டிங்கன்னா டைல்யூஷன் உங்களுக்கு கரைஞ்சிடும் ஃபுல்லாகவே உங்களுக்கு. நீங்கள் எதுவுமே இது பண்ண தேவையில்ல. நீங்கள் அப்படியே பால் மாரி நம்ம சீம்பால் எந்த கலர் இருக்கும் அந்த கலரில் வந்து எல்லாருமே மாறிடும் உங்களுக்கு.
சரி, இதை உடச்சு உடச்சு உடச்சு.
அந்த இது எது போட போகிறேன், இதே போட்டுவா?
அதில் போடு.
அடுத்தது வந்து Poochi Viratti பூ பூக்க இல்லையா?
கொத்தவரங்காய் சாறு
இது என்ன இலப்பா என்ன இது?
நான்
நல்லா ஊற வச்சு அந்த சாறை வடிகட்டிக்கணும். கொத்தவரங்காய்
இது பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 எண்ணெய் இதில். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இழுப்பெண்ணெய். இழுப்பெண்ணெய் பார்த்தீங்கன்னா வச்சுங்க நல்லா உங்களுக்கு இதுவான கட்டி ஆகிடும் ஒரு சில டைம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. ஏன்னா அதை
இல்லை எண்ணெய்லாம் அவ்வளோ எண்ணெய்
இது இப்போ அடுத்தது வந்து 5 எண்ணெயா?
பார்த்து வாங்குங்க. ஆமாம், 5 எண்ணெய் கரைசல்மா இது.
அதே தான் 3 எண்ணெய் கரைசல் 5 எண்ணெய்க்கு சொல்லிக்கிறாங்க. அப்படி
ஆமாம், 3 எண்ணெய் கரைசல் இப்போ எழுதுறீங்களா, அது வந்து அளவு அதுதான். நீங்கள் இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 5 எண்ணெய் கரைசல் இது. இது வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போடுறது பார்த்தீங்கன்னா இழுப்பெண்ணெய் வந்து ஊற்றிட்டோம் நம்ம. அடுத்து பார்த்தீங்கன்னா கடுக்கா,
கடுகு கடுகு கடுகு
கடுகு எண்ணெய், கடுகு எண்ணெய்,
கடுக்கா கடுகு எண்ணெய், கடுகு கடுகு கடுகு
கடுகு கடுகுயா கடுகு கடுகு கடுகு
கடுகு
அது பார்த்தீங்கன்னா 100 100 ml இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெய். இப்போ உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறதோ எல்லாம் 100 100 ml நான் வாங்கிக்கிறேன் இப்போ நான்.
நீங்கள் அதிகமாக செய்து வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நீங்கள் வேணும்னா அதிகமாக செஞ்சு இப்போ நான் வச்சிடலாம் நீங்கள் தாராளமாக.
உள்ள இருக்குது என்ன இதில்
டேங்குக்கு தான் சார்.
டேங்க்கு தான் ஏன் கணக்கு
டேங்குக்கு
இருக்குது
உங்களுக்கு, ஏக்கர் கணக்கு இல்லையா, டேங்க்கு தான்.
ஒரு டேங்க்கு 50 ml sir, அவ்வளோதான்.
ஆமாம், அதுவும் நல்லா வளர்ந்த பயிராக இருந்தால் 50 ml.
எண்ணெய் இருக்குது, இதே எண்ணெய் தான், இந்த ஒயிட்டில் இருக்கு பாருங்க.
50 ml.
ஆமாம் ஆமாம், அது கூட நீங்கள் வந்து மீன் கரைசல் சேர்த்தலாம், மீன் அமிலம் சேர்த்தலாம், எல்லாமே சேர்த்துலாம்.
ஆ இருக்காது அது இல்லை.
இது பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய்.
அதுவும் இல்லை.
என்னது இது?
எண்ணெய் கிளஸ்டர் தான்.
தப்ப போடுதா?
இல்லை, அதுவும் இல்லை.
இது குங்க எண்ணெய்.
அந்த லாஸ்ட்டுக்கு இது போகிறோம்.
பொங்க எண்ணெய்.
குங்க எண்ணெய்.
புங்கம்,
ஓகே, இதுவும் இல்லை.
பொங்கல் பொங்கல்.
உங்கள் என்ன?
புங்கன், இழுப்பன், வேப்பம், கடுகு,
அதுதான் லாஸ்ட் எடுக்க போகிறீங்கன்னு நினைக்கிறேன்.
இதை இது பண்ண வேண்டாமா?
விளக்கெண்ணெய்.
இதோ வரமா வரமா.
நான் கலக்கலாம்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா எல்லா எண்ணெயும் கலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இதில் கலக்கிட்டு உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு.
என்னடா ஒரு டப்பா இருக்குது, கை விட்டு கலக்கலாம்.
ம்
கை கத்தி போடாதுப்பா, எல்லாம் கசப்பட போகிறோம்.
சின்ன பயிராக இருந்தால் 2.5 ml.
ரெண்டாவது காய்கறி
அதான் டேங்க்
அது இது பண்ணுறத பார்த்துல விடுங்க.
என்னதாலும் ஸ்மெல்லு போகவே போகாது.
பெரிய பயிராக இருந்தால், சின்ன பயிராக இருந்தால் 2.5.
இன்னும் போடலையா? இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காதி சோப் போட்டு நம்ம அதை கரைச்சிடலாம் நம்ம.
கொஞ்சம் ஒரு மாதம் ஆனால் போடலாம்.
எண்ணெயை நல்லா மிக்ஸ் பண்ணிங்க.
ம்.
டேங்க்னா 50 ml.
ஓ, டேங்க்னா 50.
ஆ ஆமாம், சின்ன பயிராக இருந்தால் 25 ml.
இதில் வந்து முதல்ல காதி சோப்பு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிங்க.
இதில் இதில் பார்த்தீங்கன்னா காதி சோப்
காதி சோப்பு ஏற்கனவே நம்ம 200 கிராம் எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம்.
இப்போ இந்த கலருக்கும் அந்த கலருக்கும் மிக்ஸ் ஆகும்போது பாருங்கள் நீங்களே கலரை.
இப்போ நம்ம அதில் எண்ணெய் ஊற்றி
ஆமாம், மொத்த எண்ணெயை ஊற்றி நம்ம அப்படியே கரைச்சிக்கணும் நம்ம. இல்லை அதுக்கு ஒழுங்காக கரையெல்லாம் என்ன பண்ணணும், மறுபடியும் காதி சோப் போட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு கரைச்சி மறுபடியும் நம்ம ஊற்றிக்க வேண்டியது தேவையான அளவு.
நீங்கள் இப்போ ஊற்றும் போதே கலக்கினா என்ன அது கரைஞ்சிடும் நல்லாவே.
ஆமாம் ஐயா,
நீ சோப்பு அதிகமாகவும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம கோழி சாப்பிட்டு வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும்.
முதல் நாள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க சார்.
இந்த தண்ணி ஊற்றிக்கல, அதில் ஊற்றி ரெடி
அதான் சொல்லிட்டு சோப்பு வந்து முதல் நாள் நம்ம ரெடி பண்ணி கரைச்சி வச்சுக்கணும்.
தண்ணி அதெல்லாம் கொஞ்சம் இருக்கும், எண்ணெய் வராது வராது. இதை ஊற்றுங்க, இதை ஊற்றுங்க.
அதான் அதை ஊற்றி தான் கரெக்டாக இருக்கும்.
இந்த கட்டை இது இது
போதும் போதும் போதும்.
ம் கலக்கிறேன். அதுவா இது வந்து நல்லா நீங்கள் எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறீங்களோ எண்ணெய் மிக்சிங் ஆகிடும்.
அதில் என்ன
நீங்கள் ஒன்று மாதிரி இப்போ நான் இதை மிக்ஸ் பண்ணியாச்சுன்னு வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு அரை மணி நேரமும் ஒரு மணி நேரம் ஆச்சுன்னா மேலே வந்து எண்ணெய் படிஞ்சிடும், தண்ணி பிரிஞ்சு வந்துடும். அதனால் நல்லா மிக்சிங் எவ்வளோ வேணாலும் மிக்சிங் கொடுக்கலாம்.
அதே மாதிரி நீங்கள் அடிக்கும் போது கலக்கிட்டு அடிங்க.
நீங்கள் குச்சி வச்சு நல்லா அடிச்சிங்கன்னா நல்லா மிக்சிங் ஆகிடும்.
ஓகே.
ஏன்னா இது நம்ம வந்து ரெகுலர் நம்ம கண்டினியூவாக நம்ம செஞ்சதால நம்ம கையால் பண்ணுறோம், நம்ம இது பண்ணுறோம். ஏன்னா சில பேர் யோசிப்பாங்க, படம் இதில் ஏன்பா நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க.
பாட்டிலில் கூட மூடி குளிக்கலாம்.
அதனால தான் நீங்கள் ஆ
பாட்டில் மூடி குளிக்கலாம்.
ஆ தாராளமாக அது பண்ணலாம் தாராளமாக. நீங்கள் இப்போ கம்மியாக இருக்கும்போது அது பிரச்சனை கிடையாது.
சார் எல்லாம் 200 கிராம்
100 ml எல்லாமே.
எல்லாமே வந்து அரை லிட்டராக யூஸ் பண்ணும்போது காதி சோப்பு 200 கிராம் யூஸ் பண்ணணும் அப்படியா?
மேலே கூட போடலாம் நீங்கள், என்ன கரையிற அளவுக்கு நீங்கள்.
போடலண்ணா, எண்ணெய் கரையிற அளவுக்கு தானே. உங்களுக்கு 200 கிராம் போதும் மினிமம். உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். இன்னும் கூட நீங்கள் அரை கிலோ வரும் போட்டுக்கலாம். சோப்பு போடலாம், ஒன்றும் பிரச்சனை வராது.
சோப்பு அதிகமாக போடுறதுனால பிரச்சனை இல்லை.
சோப்பு அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வந்து அதில் வேம்பு தான் போட்டிருக்கோம். உங்களுக்கு என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா
அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பூந்தி கோட்டை யூஸ் பண்ணலாம்.
ஏதோ நீர் சோப்பு தான் போட்டிருக்கோம். அது ஒன்றா கலந்துக்கலாம்.
அதாவது பூந்தி கோட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை உடச்சிட்டு அந்த மேலே இருக்கிற தோலை மட்டும் எடுத்து தண்ணியில் போட்டு ஊற வச்சிடணும்.
கரைச்சி காமிங்க.
ஒரு கிலோ எடுக்கிறீங்கன்னா ஒரு 7 லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சிடணும்.
மாறி போச்சு அப்படி எண்ணெய் உங்களுக்கு தெரியாது, எண்ணெயே தெரியாது.
7 நாளுக்கு மேலே ஊறினா தான் உங்களுக்கு வந்து அந்த பூந்தி கோட்டை நல்லா இதுவாகும்.
நீங்கள் தண்ணியில் எண்ணெய் போட்டு பாருங்க, உங்களுக்கு கரையே கரைஞ்சிருக்காது.
உங்களுக்கு அந்த நுரை வந்து நம்மளுக்கு இது கலக்கும் போது கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இல்லை சில பேர் என்ன பண்ணுவாங்க, பூந்தி கோட்டை உடச்சிட்டு கொதிக்க வைப்பாங்க. அது நல்லா கொதிக்க வச்சா தான் அந்த ப்ராசஸ் கரெக்டாக வரும் நம்மளுக்கு. அந்த கரையும் போது அந்த எண்ணெய் கூட.
அதில் நுர கிளம்பும், பூந்தி கொட்டை நுர கிளம்பும்.
ஆமாம். ம் ஏன்னா அதையும் இயற்கை முறையில் இது அது இல்லை கொத்தரங்காய் சாறு, இதை மட்டும் நீங்கள் இது பண்ணி பண்ணலாம் நீங்கள்.
இந்த ஸ்மெல்லே உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த ஸ்மெல்லு கலக்கும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் எண்ணெய் தனியாக இது பண்ணும்போது தனியாக இருக்கும். நீங்கள் இந்த இது கலக்கும் போது ஸ்மெல்லு நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
கொத்தவரங்காய் சாறு எப்படி எடுக்கலாம்? அப்படியே மிக்சியில் போட்டு அடிச்சு எடுத்து எடுக்கலாமா?
அப்படி எடுக்க முடியாது. அது அது ப்ராசஸ் வரைக்கும் தெரியல. அது தனியாக கம்பெனி ஒருத்தர் பண்ணுறாங்க, அது அவர் ஒருத்தர் வெளியே விற்கிறாங்க அது.
அது வெளில விற்கிறாங்க.
ஆமாம், அது வந்து ஆர்கானிக் தான்,
கொத்தவரங்காய் நம்ம ரெடி பண்ண முடியாது, அவங்களே.
பாருங்கள் எவ்வளோ பாலாயிடுச்சு பாருங்கள்.
அதுவும் இயற்கை முறை தான். அதுவும் நம்ம இது முற்றம் சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் ஒன்று இருக்குது, அவங்க
அதுதான்
ஆமாம், ஃபைனல் ஃபைனல்.
வந்து இது பண்ணிட்டு அவங்க கொடுத்துட்ருக்காங்க.
ஏன்னா ஒட்டலை.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் நீங்கள் கைக்கு மட்டும் ஊற்று.
நீ அதில் ஊற்று,
என்னாச்சு?
கைக்கு ரோட்டு வேணாம்.
இதில் ஊற்று.
மிக்ஸ் ஆகி மஞ்சள் கலர் சீம்பால் கலர் வருது.
முட்டைக்கு கரைசல் அதுவாக தான் முக்கியமாக வேணும்.
இந்த வர வரேன்.
அப்படியே வச்சுக்கலாம்.
எலுமிச்சை பழம்ண்ணா
வேணாம், நான் எடுக்கணும்.
முட்டை இல்லாமா?
நிமிஷம் வாங்கினேன். பொறிக்காரன் மாத்தாண்ட போய் சரிதா?
அதாங்க இருக்குது, அது கிடக்குது இன்னும்.
சரி, நான் வாங்கிட்டு வரேன்.
இதை ஊற்றி கரைச்சி ஊற்றி காமிச்சிரு.
இந்த முட்டையை எடுத்து மேலே.
ஆ, கரைச்சி காமிச்சிரு அவங்ககிட்ட.
இதை இது இல்லை, கோமியத்தில்
இதில் தண்ணியில் இதை கரைச்சிக்கே காமிச்சிருன்றேன் அவங்கக்கிட்ட.
தண்ணிக்கா தண்ணி ஊற்றியா?
ஆமாம், நீ எப்படியே இதில் கூட கொடுத்து கரைச்ச.
ஏன் வேஸ்ட் ஆகாதா?
ஆ சொல்லிட்டல.
சொல்லியாச்சுல ஃபார்ம் ஓரளவுக்கு.
ம் சரி, ஓகே.
ஆமாம், இது வேஸ்ட் ஆகிடும். அப்புறம் நம்ம எதில் ஊற்றி வைக்கிறது? ஆமாம்,
ஆமாம்,
சொல்லு எவ்வளோ தண்ணி சொல்லு.
இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதை கரைச்சி எடுத்துட்டோம். இதுலேருந்து தான் நீங்கள் எடுத்து 1 லிட்டர் தண்ணிக்கு 5 ml நீங்கள் கொடுக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, வேப்பெண்ணெய் 5 ml, இழுப்பெண்ணெய் 5 ml, எல்லாத்துலேயும் 5 5 ml போட்டிங்கன்னா செடி கருகிட வாய்ப்பு உண்டு உங்களுக்கு.
நல்லா கலக்கி வைக்கலன்னா டக்குன்னு பயப்படுவாங்க.
அதனால் எல்லாத்தையுமே எல்லா எண்ணெயும் கலக்கின பிறகு தான் நீங்கள் அதில் வந்து 5 ml நல்லா வளர்ந்த பயிருக்கு. எதுக்காக நான் வளர்ந்த பயிர் வளர்ந்த பயிர் இது டைம் சொல்லி அழுத்து சொல்கிறேன்னா, நம்மளாம் என்ன பண்ணுவாங்க, எப்பா இன்னும் கொஞ்சம் அடித்தா செடி இன்னும் ஊட்டமாக வளரும்னு சொல்லிட்டு அடிச்சிடுவாங்க. பூச்சி சீக்கிரம் ஓடுன்னு நினச்சிடுவாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா பயிர் தான் கருக வாய்ப்பு உண்டு உங்களுக்கு. நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் 1 லிட்டர் தண்ணிக்கு 5 ml போட்டு அடிக்கும் போது உங்களுக்கு நல்லா கேட்க வாய்ப்பு உண்டு. இது பார்த்தீங்கன்னா பூச்சி வெரைட்டியாகவும் யூஸ் ஆகும், பூக்காத இது கூட நம்மளுக்கு பூக்க வாய்ப்பு உண்டு. நீ கத்திரி செடி, மிளகா செடி, இல்லை உளுந்து, மல்லாட்டை எல்லாத்துக்குமே நீங்கள் அடிக்கலாம். நீங்கள் ஃபுல்லாகவே இது ஃபுல்லாக.
அதே மாதிரி நீங்கள் இதில் வந்து எண்ணெயை கொஞ்சம் எடுத்து நம்ம ஊற்றி இதில் தண்ணி ஊற்றுறோன்னு வச்சிங்களேன், தண்ணி நல்லா கொம்பால போட்டு மிக்ஸ் பண்ணணும்.
ஆமாம்,
நீங்கள் சும்மானா மேலடா நான் தண்ணி ஊற்றிட்டேன்னு சொல்லிட்டு இதில் ஊற்றினீங்கன்னா உள்ளே போய் திரி திரியாக மேலே வந்துடும். அப்போ தண்ணியில் இது மிக்ஸ் ஆகிடுச்சு, நல்லா வந்து நம்மளுக்கு பால் மாதிரி வந்துடுச்சு. ஆனால் நீங்கள் தண்ணியில் அப்படியே எடுத்து ஊற்றுனீங்கன்னு வச்சுங்க, இது அப்படியே ஓரமாக ஒதுங்கிடும். அப்போ என்ன பண்ணணும்னா நம்மளுக்கு தேவையான தண்ணி எடுத்து 10 லிட்டர் நம்ம அடிக்க போகிறோம்னா அந்த 10 லிட்டர் தண்ணி எடுத்து இதை எடுத்து அதில் ஊற்றி 1/2 லிட்டர் இல்லை ஃபுல்லாகவே 10 லிட்டர் தண்ணிலையும்
மறுபடியும் ஒரு 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு, இல்லை 1/2 லிட்டரா ஒரு டேங்கில் பாதி அளவு தண்ணி ஊற்றிட்டு மீதி பாதி தண்ணி வச்சுக்கலாம், அதில் போட்டு கலக்கினா உள்ளே ஊற்றிக்கலாம்.
ஊற்றலாம். அது மாதிரி நல்லா
அப்படியே ஊற்றுக்காங்க.
ஏன்னா அப்படி தான் ஊற்ற முடியும்.
மிக்ஸ் பண்ணி ஊற்றணும். ஆனால்
ஏன்னா பாதி டேங்க் ஊற்றிட்டுறீங்க, பாதி தண்ணி ஊற்றுறீங்க. 5 லிட்டர் ஊற்றிட்டு மீதி 5 லிட்டர் தவாலி வச்சிடணுமா, நம்ம அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணோம்னாக்கா
இல்லை நீங்கள் அது மாதிரி மிக்ஸ் பண்ணலை கண்டிப்பானா ஸ்ப்ரேயர் உள்ள அப்படியே உங்களுக்கு ஏடு மாதிரி படிஞ்சு உள்ளே விளாண்டுடும்.
படிஞ்சிடும்.
நீங்கள் அப்புறம் அதை வழிச்சு தான் வெளியே எண்ணெயாக வரி வெளியே ஊற்றுற மாதிரி இருக்கும்.
ஸ்ப்ரே வேணா போதும்.
நல்லா கலக்கணும் இதுக்கு.
நல்லா கலக்கணும், கலக்கி உள்ளே ஊற்றணும்.
போக நல்லா கலக்கி போகணும்.
இல்லைன்னா உள்ளே அப்படியே உங்களுக்கு எண்ணெய் ஃபார்ம்
பண்ணோம்னா எண்ணெய் நிற்கிது.
ம்
ஆகி நிற்கும் பார்த்தீங்களா ஓரம்,
இது சொல்கிறாப்புல அதான் கரெக்ட்.
டேங்கில் நின்றுடும், அப்படியே
ம் ம்
அது மாதிரி நின்றுடும். அப்புறம்
டேங்கில் நின்றுடும்.
நாங்கள் நான் ஒரு முறை
அந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு ஸ்ப்ரேயர் உள்ள
அது நல்லா
அடித்தேன், எண்ணெய் நிற்கிது,
கண்டிப்பாக வராது.
நல்லா
எண்ணெய் நிற்கிது அப்படியே.
அதான் முட்டையாகி போச்சு, எண்ணெய் தான் உங்களுக்கு ஃபார்ம் ஆகி போச்சு.
தரமான எண்ணெய். அது பிசு பிசு மஞ்சள் மஞ்சள் மஞ்சளாக
அப்புறம் எப்படி உங்களுக்கு அந்த உள்ள தண்ணியில் கலங்கவே கலங்காது.
நல்லா நல்லா கலக்கி கலக்கி அடிக்கலாம்.
அதனால் இதே மாதிரி நம்ம ஊற்றி கலக்கும் போது கண்டிப்பாக கை விட்டு நீங்கள் கரண்டி இதோட ஊற்றி கலக்குறீங்கன்னா நல்லா கலக்கணும்.
வேணா சொல்ல இருக்குது. என்ன ஒரு
கலக்குனா பால் மாதிரி வந்துச்சுன்னா அப்புறம் உள்ளே ஊற்றுங்க. நீங்கள் தண்ணி உள்ளே வச்சு ஊற்றினா கூட கண்டிப்பாக அந்த தண்ணியில் மிக்சிங் ஆகாது, ஓரம் ஒதுங்கி நிற்கும்.
வெளில அதான் வெளியே தாளில் வெளியே வச்சு நல்லா கலக்கி.
ஆமாம், ஃபுல்லாகவே ஒரு 10 லிட்டர் நம்ம எடுத்து அடிக்க போகிறோன்னா அந்த 10 லிட்டரையும் வெளியே வச்சு கலக்கி ஃபுல்லாகவே டேங்க் உள்ளே ஊற்றுங்க. இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் உள்ளே ஃபார்ம் ஆகி நிற்கும். அப்படி அந்த எண்ணெய் முட்டை முட்டையாக வந்து நிற்கும்.
ரெடி பண்ணி ஃப்ரெஷ்ஷாக அப்படியே அடிக்கலாம்.
அப்புறம்
ஒவ்வொரு வாட்டியும் டேங்கில் ஊற்றும் போது கலக்கிடணும்.
அதுக்கு மேலே எவ்வளோ நாள் வச்சுருக்கலாங்க?
இதை நீங்கள் பேக்கேஜ் பண்ணி வச்சிங்கன்னா நீங்கள் வச்சுக்கலாம்.
ஏன்னாக்கா
ஆ அதான்
வச்சுக்கலாம். ரெடி பண்ணி அப்போவே அடிக்கலாம்.
ஆ அடிக்கலாம்,
ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாமா? இது
இப்போ
ஆமாம், ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
ஆமாம், ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு
இது மீந்தா ஸ்டோர் பண்ணி எத்தனை நாளைக்கு வரைக்கும்
அது போதும்.
எத்தனை நாள் வேணாலும் வச்சுக்கலாம்.
அதுதான் வச்சு.
ஆமாம், வச்சுக்கலாம். இப்போ இருந்துச்சு இவ்வளோ இருக்குன்னு பார்க்குறேன். என்னடா பார்க்குறதுக்கு பாருங்கண்ணா.
ஒரு மருந்துக்கும் இன்னொரு இதுக்கும் 15-20 நாள் இடைவெளியில் அடிக்கலாம். அதை
ஆமாம், 5 நாளுக்கு ஒரு டைம் நீங்கள் அடிக்கலாங்க. வளைச்சி அடிச்சிங்கன்னா அடுத்தது வந்து நீங்கள் இது பண்ணலாம். நீங்கள்
இது வந்து ஒரு 5 மாதம் ஆகுது நம்ம யூஸ் பண்ணின்னு இருக்கோம்.
இது என்ன கரைசல் தானே?
எண்ணெய் கரைசல் இது தரது.
ம் இதோ
இது நான் வச்சிருக்கலாம்ண்ணா, நல்லா வச்சுருக்கலாம். இப்போ இது வச்சு 4 மாதம் ஆகுது, 4-5 மாதம் ஆயிடுச்சு. நம்ம அடிச்சுட்டு மீதி இருக்குது பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள்.
இது அங்கே இந்த ட்ரெயின் நீ பண்ணதை
ஆமாம்,
ஆனால் இதுலேயும் அடியில் செட்டில் ஆயிருக்கும். இதையும் கலக்கணும்.
ஆ செட்டில் ஆகிருக்கும். அதுதான் அப்பப்போ கலைக்கணும்.
கலக்கணும்.
இது எண்ணெய் வந்து பாருங்கள், இப்போ வந்துச்சுன்னா எண்ணெய் வந்து பிரிஞ்சு காட்டுது பாருங்கள்.
இப்போ நீங்கள் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும்?
இதுலேயே இவ்வளோ மிக்சிங் வந்து வெளியே நிற்கிது பாருங்கள்.
இதோ மேலே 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 நிற்கிது, மேலே நிற்கிது,
இப்போ காலையில் நான் ஊற்றின்னு வந்துட்டு இப்போ நான் மிக்சிங் ஆகிருக்கு பாருங்கள்.
மேலே மேலே நிற்கிது.
சரியா?
எடுத்து வச்சுட்டு கூட நம்ம கலக்கி கலக்கி தான் யூஸ் பண்ணணும்.
ம் ஸ்மெல் வேறு மாதிரி வருது.
ம்
புரியுது சார்? தெரியல.
இந்த மிக்சிங் ஸ்மெல் தான் வருது.
அதான் வேப்பன் லேசாக காமிக்குது.
ஆ
பொதுவாக
என்ன பாரு, அப்போயே உடனே அடிக்கலாம்.
வேப்ப
ஏன்
உடனே அடிக்கலாம்.
ஆ
நீங்கள் உடனே அடிக்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் பூச்சி ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ அக்னி அஸ்திரம் ரெடி பண்ணுறீங்கன்னா வச்சுங்க, அதெல்லாம் வந்து கொதிக்க வச்சு 2 நாள் இது பண்ணி எல்லாம் பண்ணணும். ஆனால் இது உடனே நீங்கள் பூச்சி கண்டீங்களா உடனே நீங்கள் எடுத்து நீங்கள் இது பண்ணிடலாம், தயார் பண்ணிடலாம் நீங்கள் அதை. ஆனால் அது எலுமிச்சை பழம். ஆனால் இங்கே ஒரு அண்ணங்க
இது நல்லா இருக்குது பாரு, திருச்சி நல்லா இருக்குது. கலர் ஒரு மாதிரி இருக்குது.
கெட்டு போச்சு. ம் வேணாம் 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 வை வேணாம்.
எப்படி பஸ் தானே
ஆ
இது அடுத்து தெரிஞ்சு காமிச்சா இப்போ என்ன காய்ச்சல்?
இப்போ நான் முட்டை தானே
பாரு, திறந்து பாரு. கலர் அது மாதிரி தான் இருந்தது, டப்பா அது மாதிரி இருக்குது.
ஏன்டா வச்சு சொல்லிக்கிறேன் நீ?
இது போச்சுன்னா சுவாசிக்க முடியாமல் படிஞ்சிடும் மேலே.
கலர் நல்லா இருந்த மாதிரி
நான் டைட்டு போட்டு
சொன்னேன்.
பூச்சி மேலே பழிஞ்சிடும் இல்லையா?
யார் ஃபார்ம் ஆயிருக்கு?
எண்ணெய் பழிஞ்சிடும், நவராது, அப்படியே மயக்க நிலையில செத்துரும்.
காலைல தான் மூணுண்ணா.
ஆமாம், இப்போது இந்த எண்ணெய் வந்து எதில் போட்டாலும் வைக்கும் போய் கீழே விழுந்துடும்.
திருச்சி திருச்சி திருச்சி
பயிரில் போட்டால் அதை பண்ணுறது தான்
நல்லா தானே இது?
நல்லா
போட்டு கரெக்ட் பண்ணுறது. வயலில் போய் கொட்டணும், கொட்டும் திரவணும்னு சொல்கிறாங்க.
கிராஸ் மரம் இருக்குப்பா. கிராஸ் மரம்.
கிராஸ் மர.
ஆ சரி
ஒட்டு தருவது தான் அந்த காய் சூப்பு.
ஓகே, வேறு என்ன டவுட் இருக்குங்களா? முடிஞ்சிச்சுல்ல?
கேளுங்க.